பார்க்கக்கூடாது. இதான் வாழும் கலை. நான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் சொல்லி கொடுத்துட்டு என் பேச்சை முடிச்சிடுறேன். சார், எது எப்ப என்ன நடந்தாலும் சரி, நம்ம மகிழ்ச்சியை கண்ட்ரோலில் வச்சுக்கிறது நம்ம கிட்ட தான். இந்த சீக்கிரட்டை மட்டும் புரிஞ்சுக்கிட்டா போறோம். அவங்க என்னை மகிழ்ச்சியா வச்சுக்கணும், இவங்க என்னை கோவப்படாம பேசணும். இதுக்கு என்ன பேர் தெரியுங்களா? நான் டெக்னிக்கல் வேர்டு சொல்றேன், பிடிச்சுக்கிறவங்க பிடிச்சுக்கங்க. உங்கள் சுகங்களின் துக்கங்களின், உங்கள் சுகம் மற்றும் துக்கங்களின் கேந்திரங்களாக, கேந்திரம்னா சென்டர், உங்கள் சுகம் மற்றும் துக்கங்களின் கேந்திரங்களாக பிறரை வைத்திருக்கிற வரை நீங்கள் நிம்மதியாக இருக்க முடியாது. உங்கள் சுகதுக்கத்தின் கேந்திரமாக உங்களை வைத்திருந்தால் மட்டும்தான் நீங்கள் நிறைவான நிம்மதியான ஆனந்தமான வாழ்க்கையை நடத்த முடியும். ரொம்ப முக்கியம். நீங்க அதை நம்ம புரிஞ்சுக்கல வச்சுங்க, அப்புறம் எப்படி இருக்க முடியும்? எங்க வீட்டம்மா நான் வீட்டில் இருக்கும்போது ஒரு நாள் அங்கேருந்து இங்கே வந்தாங்க. வீட்டில் உட்காந்துருக்கேன், எழுதிக்கிட்டு இருக்கிறேன். ஏங்க நைட்டு என்ன டிஃபன் பண்ணணும் சொல்லிருங்க அப்படின்னாங்க. இப்படி நான் சொன்ன உடனே ஏதோ எல்லாமே என்னை கேட்டு செய்வாங்கன்னு நினச்சிடக்கூடாது. நான் வீட்டில் இருந்தால் அன்னைக்கு ஒரு நாள், முதல் நாள் மட்டும் கேட்பாங்க, ஒரு மரியாதைக்காக. இன்னைக்கு இந்த மனுஷன் டூர் போகாமல் வீட்டில் உட்காந்துருக்கிறாருன்னு ஒரு நாள் கேட்பாங்க. ஆனால் அவ்வளவு கேட்டுட்டு எனக்கு வேண்டாத செஞ்சு வைப்பாங்க. அது ரொம்ப டாப். முடியல நீங்கள் சொன்னீங்க அப்படி எதுவும் சொல்ல பரவாயில்ல, வயசாகி போச்சு, இனிமேல் என்ன சாப்பிட்டா என்ன. நான் வீட்டில் உட்காந்துருக்கிறேன். அப்போ என் பொண்ணு என் கூட இருக்கிறா. நான் எழுதிக்கிட்டு இருந்தேன். இன்னைக்கு என்ன பண்ணட்டும்னு கேட்டாங்க. நான் எப்படி யோசிச்சுட்டு சொன்னேன், நைட்டு 2 சப்பாத்தி போடுப்பா, சுக்கா சப்பாத்தியா போடு, சுக்கா சப்பாத்தி போடு, எண்ணெய் வேண்டாம். எங்கள் அம்மா பக்கத்தில் உட்காந்துருந்தாங்க. எம்மா எம்மா எம்மா, இவன் கேட்டான்னு சப்பாத்தியை போட்டால் எனக்கு பல்லு இல்லைப்பா, கடிச்சு சாப்பிட முடியல, அவன் கிடக்குறான், நீ எனக்கு 2 தோசை ஊற்றி கொடுத்துரு, 2 தோசை. என் பொண்ணு பக்கத்தில் உட்காந்துருந்தா, அம்மா இந்த கிழங்கட்டைங்க சாப்பிட்ற சாப்பாடுலாம் எனக்கு வேணாம், உனக்கு என்ன வேணும்? காலம்பர ஆப்பம் போட்டி, ஆப்பம் மாவு இருக்கா? இருக்கு, ஆப்பம் குருமா. அப்படி போனா இப்படி பார்த்துட்டு சொன்னா ஒன்னொன்னு ஒரு டைப்பு. போயிட்டு சாப்பிட 8:15 மணிக்கு கூப்பிட்டா, வாங்க வாங்க எல்லாம் உட்காரு. உட்காந்து எனக்கு சப்பாத்தியை வச்சா, எங்கள் அம்மாவுக்கு தோசையை வச்சா, ஆப்பத்தை வச்சுட்டு ஒன்னொன்று ஒரு டைப்பு. மறுபடியும் நான் சொன்னேன், நீ அப்போ சொன்ன நான் தப்பாக எடுத்துக்கல, இப்போ நீ மறுபடியும் அதை சொல்கிறேன்னா ஏதோ அர்த்தத்தில் சொல்கிற, எதில் சொல்கிற? அச்சோ நான் உங்களை சொல்லலை, இந்த ஆப்பம் இருக்கே ஆப்பம் மானஸ்தன், ஏன் ஒரு சொல்லுல வெந்துடும். ஒரு சைடு தானே போடுவாங்க ஆப்பத்தை, ஆப்பம் மானஸ்தன் ஒரு சொல்லுல வெந்துடும். தோசை அப்படி இல்லை. யாரு? எங்க அம்மா. ஒரு புரட்டு புரட்டி போட்டாதான் வழிக்கு வரும். தோசை அப்படி இல்லை, ஒரு புரட்டு புரட்டி போட்டாதான் சரியா வழிக்கு வரும். சப்பாத்தி அப்படி இல்லை, புரட்டி புரட்டி எடுத்தாதான் இப்ப அவ யார சொல்றா? புரட்டி புரட்டி எடுத்தாதான் வழிக்கு வரும் அப்படின்னா. நான் வருத்தப்படலை, என் ஒய்ஃப்ட்ட கோபப்படலை. ஏன்? நான் மேடையில் கைதட்டல் வாங்கக்கூடிய ஒரு சம்பவத்தை எனக்கு சொல்லிட்டாளே, எனக்கு வாழ்க்கையில் அதை விட என்ன பெரிய வரப்பிரசாதம். நான் அப்படி திரும்பி பார்த்தோன்னே, கவலையே படாது, இதை வச்சு நான் 4 மாசத்தை ஓட்டுவேன் போ. என் ஒய்ஃப் இன்டெலிஜென்டா இருந்தா எனக்கு தானே சார் லாபம். அவ கிண்டல் அடிக்கிறா, பட் அதனால ஒன்றும் தப்பு இல்லையே, ஈஸியாக எடுத்துக்கணும். நம்ம குழந்தைங்க ஒன்று சொல்லும், நம்ம அம்மா ஒன்று சொல்லுவாங்க, அப்பா ஒன்று சொல்லுவாங்க, எல்லாத்தையும் ஈஸியாக எடுத்துக்கணும். தயவுசெய்து தப்பாக நினைக்காதீங்க, வயசானவங்களும் வந்திருக்கிறீங்க. நம்ம வயசானவங்க கொஞ்சம் கிளவராக நடந்துக்கணும். அந்த வார்த்தை ரொம்ப முக்கியம், கிளவராக நடந்துக்கணும். என்னதான் நம்ம அன்பு காட்டினா கூட சார், நம்ம குழந்தைங்களுக்கு அடுத்த ஃபேமிலி உண்டாயிடுது. அவனுக்கு எங்கேருந்தோ கல்யாணம் ஆகி ஒரு பொண்ணு வரா, அவ ப்ரையாரிட்டி வேற. 8 மணிக்குள்ள ஸ்கூல் பஸ் வரும், அந்த ஸ்கூல் பஸ்ல கொண்டு போய் குழந்தைய விடணும். அவ ஏற்கனவே நைட்டியில் இருப்பா, அதை மாற்றி ஈத்தி கொண்டு போய் வெளியில கொண்டு போய் விட்டுட்டு வரணும். அவளுக்கு ஏகப்பட்ட வேலை இருக்கும். அப்ப பார்த்து நம்ம வயசானவங்க வீட்டில் உட்காந்துருக்கோங்க, ஒரு காப்பி கொடு, அவ சொல்வா தரேன் தரேன் அப்படிம்பா. வயசாகி போச்சு, என்ன மதிக்கிறதே இல்லை, காப்பி கேட்டா தரேன் தரேன்ட்டு போறா அப்படின்னா. அப்படி இல்லை, குழந்தை ஸ்கூலுக்கு போறது தான் ப்ரையாரிட்டி நம்பர் 1. கிழவர் காப்பி சாப்பிட்றது ப்ரையாரிட்டி நம்பர் 2. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம ஆபீஸ்ல இருந்த மாதிரி அங்க நடக்காது. நான் சம்பாதிச்சப்ப எல்லாம் கை கட்டி நின்னீங்க, இப்ப எல்லாரும் என்ன இப்படி சொல்றீங்களே, நத்திங் டூயிங். லைஃப் அக்செப்ட் பண்ணணும். நான் 2 சம்பவம் சொல்றேன். மயிலாப்பூர்ல நான் என் நண்பர் 2 பேரும் ஒரே வீட்டில் குடியிருந்தோம். கதவை திறந்துட்டா இந்த பக்கம் எங்க வீடு, கதவை திறந்துட்டா அவர் வீடு. அவர் ஒரு அருமையான நல்ல நண்பர். அவர் வீட்டை எனக்கு வாடகையே கொடுக்க வேணாண்டா சிவம், நீ நல்லா சம்பாதிக்கிற வரைக்கும் இரு அப்படின்னு உட்காந்து. அப்படி ஒரு நண்பரை பார்க்க முடியாது, மணின்னு பேர். கதவை திறந்து விட்டார். எங்க வீட்டிலேருந்து அவங்க வீட்டுக்கு போகலாம் வரலாம். என் ஃப்ரெண்டுக்கு கல்யாணம் ஆச்சு. அவருடைய மனைவி, என் ஃப்ரெண்டோட அம்மா, அவரோட பாட்டி, அப்பா பாட்டி, 3 பேர் உட்காந்துருக்காங்க. டிவியில ஏதோ ஒரு ஷோ பார்க்குறாங்க. உங்களுக்கு தெரியும், நம்ம இந்திய பெண்கள் ஒற்றுமையா இருக்கிற ஒரே இடம் சீரியல் பார்க்கறதுல மட்டும். மற்ற எல்லாத்துலையும் அடிச்சுக்கிட்டா கூட ஒரே சீரியலை எல்லாரும் ஒன்றா உட்காந்து பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. என் நண்பரோட மனைவி, அவங்க அம்மா, அவங்க மாமியார், என் நண்பரோட மனைவி, மாமியார், மாமியாருக்கு மாமியார், 3 பேர் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க டிவியில். நடுவில் என் நண்பருடைய மனைவிக்கும் அவங்க அம்மாவுக்கும் ஒரு டகஃபார் வந்துருச்சு. என்னமோ ஒரு குழம்பு எப்படி வைக்கணும் அப்படின்னு ஒரு ப்ராப்ளம் வந்தது. இந்த பொண்ணு சொல்லிச்சு, இதை இப்படி தான் அத்தை வைக்கணும் அப்படின்னு. அந்த அம்மா சொன்னாங்க, வாயில வைக்க விளங்காது, குழம்பு அப்படி வச்சா சகிக்காது, அப்படி வைக்கக்கூடாது, இப்படி வைக்கணும் அப்படி. 2 பேருக்கும் சண்டை வந்துருச்சு. சண்டை வந்த உடனே இந்த 2 பொம்பளையும் என்ன பண்ணாங்க, டிவி சத்தம் இடைஞ்சலா இருக்குன்னு வெளியே போய் சண்டை போடலாம்னு போயிட்டாங்க. பாட்டி நிம்மதியா டிவி பார்த்துக்கிட்டு உட்காந்துருந்தது. நான் கேட்டேன், பாட்டி இந்த குழம்பு எப்படி வைக்கணும்னு உங்களுக்கு தெரியும் இல்லை? அதுக்கு 82 வயசு. இந்த குழம்பு எப்படி வைக்கணும்னு உனக்கு தெரியும் இல்லை? 2 பேரும் சண்டை போடுறாங்கல்ல, அவங்களுக்கு சொல்லப்படாதான். பாட்டி சொல்லிச்சு பாரு, ஏன் இந்த ஆத்துல நான் நன்னா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா?
அவ ரெண்டு பேரும் அடிச்சுக்குவா, என்னமோ பண்ணிக்கிறா. அடுத்த வார்த்தை சொன்னா, என்ன ஏதானும் மதிச்சு கேட்டாளா? கேட்கல. பாட்டி சொன்ன வார்த்தை அப்படியே சொல்றேன், வயசாக வயசாக நம்மளை மதிச்சு கேட்டாதான் சொல்லணுமே ஒழிய கேட்காத வாளுக்கு நாமளா இப்ப எதையும் சொல்லக்கூடாது. எனக்கு கற்றுக் கொடுத்த வார்த்தை, நம்மளை மதிச்சு கேட்டா நம்ம சொல்லலாமே ஒழிய கேட்காத வாளுக்கு நம்ம சொல்லக்கூடாது. எப்படி அழைக்காமையே கோர்ட்டில் போய் நிற்க முடியுமா? கூப்பிட்டா தானே கோர்ட்டுக்கு போக முடியும். சொல்றேன். இது ஒரு பாடம் எனக்கு வயசானவங்க எப்படி இருக்கணுங்கிறதுக்கு. ரெண்டாவது, சேலம் போயிருந்தேன். சேலத்தில் ஒரு ஜவுளி வியாபாரம், ஒருத்தர் வீட்டில் தங்கியிருக்கேன். அந்த பெரியவரும் அந்த வீட்டு அம்மா, பெரியவருக்கு வந்து 72 வயசு இருக்கும், அந்த வீட்டம்மாவுக்கு ஒரு 65 வயசு இருக்கும். உட்காந்துருக்காங்க. மருமக கொண்டு வந்து சாப்பாடு போடுறாங்க, பரிமாறுறாங்க. பெரியவர் கேட்கிறார், மருமக கிட்ட பெரியவர் கேட்டார். அப்போ பாகுபலி படம் வந்திருந்த நேரம் மருமகளை கேட்டார், அம்மா பாகுபலி படத்துக்கு பையன் உன்னை கூட்டிட்டு போனானாம்மா, உன்னை கூட்டிட்டு போனானா பையன் பாகுபலி படத்துக்கு, நல்லா இருக்குங்கிறாங்களே. மருமக சொல்லிச்சு, இல்லை மாமா, அவர் கடைக்கு போகணும் கடைக்கு போகணும்னு எப்பவும் பிசினஸ்லேயே இருக்கிறாரு, பாகுபலி படத்துக்கு வரமாட்டேங்கிறாரு, நான் கூட சொல்லிட்டேன், அவர் கேட்க மாட்டேங்கிறார். இந்த பெரியவர் சொன்னார், அவன் கிடக்கிறான் அறிவு கெட்டவன் மகனை, அவன் கிடக்கிறான் அறிவு கெட்டவன், நீ பாகுபலி படத்துக்கு டிக்கெட் புக் பண்ணிட்டு போம்மா, அவனோட போயிட்டு வாமா, நீ பாட்டுக்கு போயிட்டு வாமா, கடை பெரிய கடை, அந்த பையன் வந்தா என்கிட்ட சொல்லு, நான் அவன்கிட்ட சொல்றேன், டிக்கெட் புக் பண்ணிட்டு போயிட்டு வாங்க. மருமக சிரிச்சுக்கிட்டே போயிட்டாங்க. மருமக அந்தாண்ட போனோன்னு இந்த மாமியார் கிழவி கேட்குது புருஷனை பாரு, உனக்கு புத்தி கெட்டு போச்சா, அது சினிமாவுக்கு போயிட்டு வான்னு யோசனை சொல்ற, மருமக சினிமாவுக்கு போயிட்டு வா புருஷனை கூட்டிக்கிட்டுன்னு யோசனை சொல்றியே, உனக்கு என்ன புத்தி கெட்டு போச்சா? அந்த மாமனார் சொன்னார் பாருங்க ஒரு வார்த்தை, அறிவு கெட்டவளே, இன்னைக்கு ஈவினிங் ஷோவுக்கு அவங்க டிக்கெட் புக் பண்ணியிருக்காங்கன்னு எனக்கு தெரியும், அவங்க ஈவினிங் ஷோவுக்கு டிக்கெட் புக் பண்ணியிருக்காங்கன்னு எனக்கு தெரியும், நாம்பளா போயிட்டு வான்னு சொன்னா ராத்திரி வரும்போது 4 இட்லி வாங்கிட்டு வருவாங்க, போவாதேன்னு சொன்னா அதையும் வாங்க மாட்டாங்க. உனக்கு இது கூட புரியலையா? நாமளாவே போயிட்டு வான்னு சொல்லிட்டா வரும்போது மரியாதையா மாமனாருக்கு டிஃபன் வேணுமேனு வாங்கிட்டு வருவாங்க, போவாதேன்னு சொன்னா கரெக்டும் போ, நம்ம வீட்டுல சாப்பிட்டுக்கிட்டோம் பேசாம வருவாங்க. வாழ தெரியலையேன்னு. ட்ரூ. வயசாக வயசாக என் சந்தோஷத்தை கவனிங்கிறத மாத்திட்டு நீ சந்தோஷமா இருக்கிறதுக்கு என்ன வழி நம்ம சொல்ல ஆரம்பிச்சா அந்த வீட்டின் மரியாதைக்குரிய நபராக நம்மை அந்த வீடு கொண்டாடும். இதெல்லாம் சின்ன சின்ன விஷயம்தான், ஆனா வாழ்க்கையை கொண்டு போவதற்கான மிகப்பெரிய கலை. எத்தனையோ விஷயங்கள் வாழ்க்கையில நடக்கும், எல்லாத்தையும் ஜீரணிச்சு ஜீரணிச்சு தான் வாழ்க்கையை நம்ம மகிழ்ச்சியா கொண்டு போகணும். நான் இப்ப மகிழ்ச்சியினுடைய சீக்கிரட்டை சொல்லி முடிச்சிடுறேன். ஏன்னா எனக்குன்னு ஒரு நேரம் கொடுத்துருக்காங்க, அதுக்குரிய எல்லையில நான் முடிக்கணும். மகிழ்ச்சியோட சீக்கிரட் என்ன?
நான் அமெரிக்கா போயிருந்த போது ஒரு படம் ஹாப்பினஸ் அப்படின்னு ஒரு படம் காமிச்சான். அது வந்து கொஞ்சம் டாக்குமெண்ட்ரி படம் மாதிரி. உலகத்தினுடைய 150 சைக்காட்ரிஸ்ட், உலகம் முழுக்க இருக்கிற 150 சைக்காட்ரிஸ்ட் கேள்வி கேட்டு பதில் வாங்கி அந்த ஃபார்முலா படி அந்த படம் எடுத்திருக்கான். மகிழ்ச்சி என்பது என்ன, ஹாப்பினஸ்னா என்ன அப்படின்னு படம் எடுத்திருக்கிறான். எல்லாரும் என்ன சொல்றாங்க, பணம் வந்துட்டா மகிழ்ச்சியா இருப்போம், பணம் வந்துட்டா மகிழ்ச்சியா இருப்போம், பணம் வந்துட்டா மகிழ்ச்சியா இருப்போம். இவன் போய் ரிசர்ச் பண்ணி பணம் சந்தோஷம் தருதான்னு பார்த்தான். அவன் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்திருக்கான் உலகம் முழுக்க. சார் ஒரு எல்லை வரைக்கும் தான் சார் பணம் கண்டிப்பா தேவை, அதுக்கப்புறம் பணம் வந்து இருந்தும் பிரயோஜனம் கிடையாது. நம்ம எத்தனை துணி மாற்ற முடியும், எத்தனை கார்ல பயணம் பண்ண முடியும், எத்தனை வீட்டில் குடியிருக்க முடியும், எவ்வளவு கிலோ நகையை நம்ம போட்டுக்க முடியும், எல்லாத்துக்குமே there is a limit. ஒரு 1 கோடி ரூபாய், ஒரு 2 கோடி ரூபாய் குடியிருக்கிறதுக்கு வீடு, ஒரு காரு, நமக்கு சாப்பாடு ஏற்பாடு, ஒரு உடம்பு சரியில்லைன்னா டாக்டரை பார்க்குற வசதி, ஒரு 2 கோடி 3 கோடி, அப்புறம் 8 கோடி 10 கோடி 40 கோடி 50 கோடி, வெறும் பேங்க் தான், கணக்கு தான் இருக்கும். நீங்க என்ஜாய் பண்ண முடியாது. இன்னைக்கு சொல்லிட்டு போட்டுமா, நீங்கள் சம்பாதித்தது உங்கள் சொத்து அல்ல, நீங்கள் சம்பாதித்தது உங்கள் சொத்து அல்ல, அனுபவித்தது தான் உண்மையிலேயே உங்கள் சொத்தே ஒழிய சம்பாதித்ததெல்லாம் உங்க சொத்து கிடையாது. சம்பாதிச்சதுங்க சொத்தாயிடுமா? என் ஃப்ரெண்டு ஒருத்தன் சார் பென்ஸ் கார் வச்சிருக்கான் சார், கோயம்புத்தூர்ல பென்ஸ் வண்டி வச்சிருக்கிறான். அவன் வீட்டுல இருந்து அவன் மில்லு எவ்வளவு தூரம் தெரியுங்களா? அவன் வீட்டை விட்டு மில்லுக்கு புறப்பட்டா 12 நிமிஷம். பென்ஸ்ல ஏறி உட்காருவான் சார். 12 நிமிஷம் அவன் கார் போய் மில்லுக்குள்ள போயிடும் சார். அந்த மில்லுக்குள்ள போன உடனே அந்த கார் அப்படியே போர்ட்டிகோவுக்கு போயிடும். இவர் நேராக எம்டி ரூமுக்கு போவார், ஃபைல் பார்ப்பான், ஃபோன் பேசுவான், அங்கே பேசுவான், அங்கே பேசுவான், அதெல்லாம் முடிச்சு வச்சு ராத்திரி 8 மணிக்கு வெளியே வருவான் சார். காலையில் 10 மணிக்கு உள்ள போயிட்டான், 8 மணிக்கு வெளியே வருவான் சார். பென்சில் ஏறி உட்காருவான் சார். 12வது நிமிஷம் சார் வீட்டுக்குள்ள அந்த பென்ஸ் வந்து நிற்கும். அவன் வாழ்க்கை முழுக்க 12 12 24 நிமிஷம் தான் சார் அந்த பென்ஸ் யூஸ் பண்றான். அவன் டிரைவர் ஒருத்தன் இருக்கான் சார். அந்த பென்ஸ்ல ஏசி ஆன் பண்ணுவான் சார். 2 காலை தூக்கி முன் சீட்ல போட்டுக்குவான் சார். அந்த ரேடியோவை ஆன் பண்ணிடுவான் சார். அந்த டான்ஸுக்கு ஆடுவான் சார். அவன் 24 மணி நேரமும் அந்த பென்ஸ்ல சௌக்கியமா சந்தோஷமா என்ஜாய் பண்றான் சார். அத்தனை கோடி போட்டு வாங்குன்னு இவனுக்கு தலையெழுத்து, ஒண்ணுமே போடாம என்ஜாய் பண்றா ராஜா, என்ஜாய் பண்றா அப்படின்னு அவன் தலையெழுத்து. 12 12 24 நிமிஷம் தான் சார் இவனுக்கு பென்ஸ். அவனுக்கு 24 மணி நேரமும் பென்ஸ். நீங்க என்ன சொல்றீங்க? நீங்கள் சம்பாதித்தது சொத்து அல்ல, அனுபவித்தது மட்டும்தான் இந்த உலகத்தில் சொத்து. இந்த கிளாரிட்டி வேணும் நமக்கு. என்ன அனுபவிச்சோமோ அதுதான். சில பேர் அப்படியே குச்சி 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 வச்சுட்டே இருப்பான். என்ன பண்ண போறோம்? என் ஃப்ரெண்டு ஒருத்தர், ஃப்ரெண்டு தான் கதைக்கு சொல்றேன், எல்லாத்தையும் கோல்டு பாரா மாத்தி சார், கோல்டு பாரா மாத்தி தோட்டத்தில் புதைச்சி வச்சுட்டார். கொஞ்சம் கற்பனை தான் கதை. செங்கல் மாதிரி ஒரு பார், அதுக்கு தங்கம்னு பேர் இல்லை, செங்கல்னு பேர் இல்லை, தங்கல். தங்க சைஸுக்கு தெங்கல், செங்கல் சைஸுக்கு தங்கம், தங்கல் அப்படின்னு அதுக்கு பேர் வச்சுதான். முடிஞ்சு போச்சா? தினம் காலம்பரை போய் எந்திரிச்சு அதை எப்படியே பார்த்து அதை பார்த்து இப்படிலாம் நடக்குமான்னு கேட்குறீங்களா? சில பேர் டெய்லி பாஸ்புக்கை எடுத்து பார்த்து சிரிப்பான், பார்த்துருக்கீங்களா? பேங்க் பாஸ்புக் அது ஒரு 500 ரூபா கூட வட்டி வந்திருக்கும். அது இவன் கொஞ்சம் வித்தியாசம், அந்த தங்கலை எடுத்து பார்த்து சிரிப்பான், அப்படி புதைச்சிருவான். இவன் புதைக்கிறத பக்கத்து வீட்டுக்காரன் பார்த்துட்டான் சார். ஒரு நாள் ராத்திரியோட ராத்திரியா கிளப்பிட்டான், வெறும் செங்கலை புதைச்சிட்டான். மறுநாள் இவன் வந்து தோட்டத்தில் தோண்டி எடுத்தான் பாருங்க, அதை பார்த்தவன் ஐயோ செங்கல், ஐயோ செங்கல், ஏன் தங்கம் தங்கம், ஐயோ செங்கல்னா. அந்த பக்கத்துல இருந்து அவன் சொன்னான், டேய் டெய்லி எடுத்து எடுத்து பார்க்கறதுக்கு அது செங்கலா இருந்தா என்ன, தங்கமா இருந்தா என்ன?
கொண்டா கணேஷ், கொண்டா கணேஷ், கொண்டா கணேஷ்.
இதுதான் சார் வாழ்க்கை. நீ அனுபவிக்கிறதா இருந்தாதான் அது தங்கமா வேணும், எடுத்து எடுத்து பார்க்கறதுக்கு அது என்னவா இருந்தா என்ன? நீங்கள் சம்பாதித்தது சொத்தல்ல, அனுபவித்தது தான் சொத்து. தயவுசெய்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணு. நம்பர் 2, பணம் மகிழ்ச்சி தரும் இல்லைன்னு சொல்ல முடியாது. சைக்காலஜியில கண்டுபிடிச்சிருக்கான், 40% நம்முடைய வாழ்க்கையில பண தேவை காரணம். நம்ம மகிழ்ச்சியா இருக்கிறோம் அப்படின்னா 40% கான்ட்ரிபியூஷன் ஃப்ரம் மணி. பணம் உங்களுக்கு வாழ்க்கையில் 40% சந்தோஷத்தை தரும். குறிச்சுங்க. அடுத்த 40% என்ன தெரியுங்களா? அடுத்த 40% நீ என்ன வேலை பார்க்குறியோ அந்த வேலை உனக்கு பிடிச்ச வேலையா இருக்கணும். பிடிக்காத வேலை பார்த்து 10 ரூபா கூட சம்பாரிச்சா கூட போறாது, பிடிச்ச வேலையா இருக்கணும். சில பேர் நீங்க பாருங்க, பெரிய கம்பெனி நடத்தக்கூடிய செல்வாக்கு இருக்கும், அதெல்லாம் வேணாம் சார், நான் ஒரு காலேஜில் லெக்சரரா போய் உட்காந்து பாடம் நடத்துவேன் அப்படிம்பாங்க. ஏன்? கோடி சம்பாதிக்கிறதை விட 4 பையனுக்கு பாடம் சொல்றது அவனுக்கு சந்தோஷமான விஷயமா இருக்கும். அவனை எப்படி நீங்க மாத்துவீங்க? நமக்கு பிடிச்ச வேலை பார்க்கணும். என்ன வேலை நமக்கு பிடிச்சிருக்கோ அந்த வேலையை நம்ம பார்க்கணும். அதுல எவ்வளவு மகிழ்ச்சி கிடைக்கும் அப்படிங்கிறா. 40% உங்களுக்கு வாழ்க்கையில பணம், மன்னிக்கணும், அடுத்த 20% உங்க வேலை. 40 20 60. அடுத்த 20% என்ன தெரியுமா? அடுத்த 20% நம்ம பக்கத்துல உட்காந்து பேசி சிரிச்செல்லாம் பண்றோம்ல வாழ்க்கையில, ரெண்டே ரெண்டு குவாலிட்டி இருக்கணும். ஒன்னு நமக்கு பிடிச்சவங்களா இருக்கணும், இல்ல நம்மள பிடிச்சவங்களா இருக்கணும். இதுதான் வாழ்க்கை. நமக்கு பிடிச்சவங்களோட உட்காந்துருக்கணும், இல்ல நமக்கு பிடிச்சவங்க நம்மள பிடிச்சவங்க, அவங்களோட இருந்தாதான் வாழ்க்கையில மகிழ்ச்சியா இருக்கும். நம்ம பிடிக்காதவங்க நமக்கு பிடிக்காதவங்களோட இருந்தா மகிழ்ச்சியா இருக்கவே முடியாது. இதுக்கு உடனே வேற காரண காரியம்லாம் என்ன கேட்காதீங்க, யார் யாருன்னெல்லாம் உட்காந்து யோசிக்காதீங்க. வெறும் கிராமர் தான் நான் சொல்ல முடியும். ஒன்று நம்மளை பிடிச்சவங்களா இருக்கணும், இல்லாட்டி நமக்கு பிடிச்சவங்களா இருக்கணும். நமக்கு பிடிச்ச ஏழரை சனியா இருக்கக்கூடாது, நமக்கு பிடிச்சவங்களா இருக்கணும். அதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட், மனசுல வச்சு.
இதை சயின்ஸில் கண்டுபிடிச்சிருக்கான். உள்ள சில கெமிக்கல் நமக்குள்ள சுரக்குது. டோப்போமைன், செரட்டோனியம், ஆக்சிடோசின், இதெல்லாம் உள்ளுக்குள்ள சுரக்கிற சில ஹார்மோன்ஸ். இது ஒவ்வொன்றும் ஒன்னொன்னுல வருதுங்கிறான். நல்ல உறவுங்களோட உட்காந்து நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம்னா, மகிழ்ச்சியா உறவுக்காரங்களோட பேசிக்கிட்டு இருந்தா ஆக்சிடோசின்னு ஒன்று உள்ள சுரக்குமா. அது that will make us very ஹாப்பியா, சந்தோஷமா இருக்கிறதுக்கான வாய்ப்பை அது ஏற்படுத்துமா. இன்னொரு கடைசியா இன்னொரு 20% பாக்கி இருக்கு. அப்படி அனலைஸ் சொல்லிக்கிட்டே வரான். 10% கடைசியா ஒரு வாய்ப்பு சொல்றான். என்ன தெரியுங்களா அது? 10% காலியா விட்டுட்டான். என்ன தெரியுங்களா அது? அது என்னன்னு உலகத்துல சொல்லவே முடியல. அவன் எதோ ஒண்ணுல சந்தோஷமா இருக்கிறான். அது ஒரு 10%. அதெல்லாம் வரையறுக்கவே முடியாது அப்படிங்கிறான். சில பேர் ரொம்ப பெரிய மனுஷன் ஆவான் சார், அதுக்கப்புறம் சுவரேறி குதிப்பான் சார், பெரிய ஆளா இருப்பான் சார். காரை நிறுத்தி டீ கடையில் போய் ஒரு பன்னும் டீயும் இன்னைக்கு தான்ப்பா திருப்தியா இருக்கு அப்படிம்பா. ஸோ யாருக்கு எப்போ சாட்டிஸ்ஃபேக்ஷன் எதில் இருக்குன்னு நம்மளால சொல்ல முடியாது சார். அப்போ நீங்க புரிஞ்சுக்கணும், இந்த வாழ்க்கையில பணம் வெறும் 40% தான். அப்புறம் உறவுகள் மற்றதெல்லாம் ஒரு 40% தான். உங்களுக்கு பிடிச்ச வேலை ஒரு 10%. 10% என்ன அப்படின்னா வர்ணிக்கவே முடியாதது. இதுதான் வாழ்க்கை. அப்ப நம்முடைய மகிழ்ச்சியா வச்சுக்கணும்னா இவை எல்லாத்தையும் செட்ரைட் பண்ணி 100% மகிழ்ச்சியோடு வாழ வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. ஒரே ஒரு கீ மட்டும் கொடுத்துட்டு போறேன். உங்க பழச வாழ்க்கை முழுக்க நினைச்சுக்கிட்டே இருந்தா சந்தோஷமா இருக்க மாட்டீங்க. நாளைக்கு நான் யாரா ஆக போறேன்னு கற்பனை பண்ணிக்கிட்டே இருந்தா சந்தோஷமா இருக்க மாட்டீங்க. பழச நினைச்சாலும் மகிழ்ச்சி கிடையாது, எதிர்காலத்தை கணக்கு போட்டாலும் மகிழ்ச்சி கிடையாது. நிகழ்காலத்தில் நாம் வாழ்வதை ஆனந்தமாக நினைத்தால் மட்டும்தான் நீங்கள் எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்க முடியும்.